Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக நம்ம நெய்யப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, பாகு பதெல்லாம் வேண்டாம். சர்க்கரை நல்லா கரைஞ்ச உடனே இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சிருக்குல்ல, இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு கப் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மாவு ரெண்டு கப் எடுத்திங்கன்னா ஒரு கப் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை கரைசல் சூடாக எடுத்து வச்சோம்ல, இதை சூடாக ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவை இருந்தால் இன்னும் கொஞ்சமே ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சமே சர்க்கரை பாகு தேவைப்படுது, ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒன் டைம் இதை வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் வந்து ஒன் டைம் கிரைண்ட் பண்ணிடுங்க, நல்லா ஸ்மூத்தாயிரும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இல்லை ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா காஞ்ச உடனே தேங்காய் எப்படி சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து நெய்யில் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம நெய்யப்பம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாட்டும் இருக்கும். பாருங்கள், தேங்காய் எந்த அளவுக்கு நெய்யில் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சூட்லேயே அந்த எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா பொட்டி வரும் நமக்கு. பாருங்கள், எள்ளு நமக்கு நல்லா பொரிஞ்சு வருது இல்லை. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை நம்ம மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்மூத்தாக அரைச்சது இந்த ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாவில் ரெண்டு ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே போட்டு அரைக்க வேண்டாம். ரவை வந்து இப்படி போட்டாங்கன்னா நீங்கள் நீங்கள் நெய்யப்பம் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கால் டீஸ்பூன் வந்து சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இது ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, தேங்காய் எள்ளு வறுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த நெய்யோடு ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரெஸ்ட்டில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உடனே இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து நெய்யப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஊற்றிக்கலாம். ஒன்றொன்னா ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதுவே ஃப்ளோட் ஆகி மேலே வரும். இப்போ இதை திருப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சின்ன சைஸில் வேணுன்னா சின்னதாக ஊற்றிக்கோங்க, பெரிய சைஸில் வேணுன்னா பெரிய சைஸில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அந்த சைடும் நல்லா பொரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே எடுத்துருங்க. அடுத்ததான் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு சூப்பராக இருக்கும். இது ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே எடுத்துருங்க. இறக்கிட்டு ஒரு கரண்டி ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நெய்யப்பம் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த நெய்யப்ப ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.